இப்போ தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத விலையில ஒரு சூப்பரான 3 காம்போ ஆஃபர் பண்ணியிருக்கிறோம். ஒரு 186 ஐட்டம் எவர் சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரம், பித்தளையில் பூஜை ஜாமா, mixie, grinder, cooker, gas stove, iron box full set இல்லாமல் ஒரு 5 காரைகால் சைஸில் தேக்கு மரக்கட்டில், 6 இன்ச்சு திக்னஸில் ஸ்ப்ரிங் பெட்டு 5 வருஷம் கேரண்டியோட, அப்புறம் 6 அடி உயரத்தில் ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், 6 அடி உயரத்தில் ஒரு ஸ்டீல் பீரோ, ஒரு 185 லிட்டர் வோல்டாஸ் ஃப்ரிட்ஜு, ஒரு 32 இன்ச்சு TCL Android TV, ஒரு 6.5 kg washing machine, 4 plastic chair, 5 பேர் உட்கார மாதிரி குஷன் சோஃபா, ஒரு டீபாய். இந்த மொத்த செட்டு 89,000. Chennai, செங்கல்பட்டு இந்த 2 டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம இஎம்ஐ போட்டு தரலாம். பட் டெலிவரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி எல்லா இடத்துலையும் தரலாம்.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to RAHEEM TV. நான் உங்க ரஹீம் பேசிட்டு இருக்கேன். காய்ஸ், நீங்க தமிழ்ல பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டு தாங்க வந்திருப்பீங்க. இந்த வீடியோல நீங்க இது வரைக்கும் யூடியூப்ல நிறைய காம்போ ஆஃபர் வந்து பார்த்துருந்துருக்கலாம். அதாவது திருமண சீர்வரிசை காம்போ அப்படின்னு சொல்லி பார்த்துருந்துருப்பீங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட அடிச்சு நொறுக்கிற வேலையில வந்துட்டு சூப்பரான ஒரு 3 காம்போ தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த காம்போ மாதிரி நீங்க வேற எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்கன்னு தான் சொல்லணும். ஆச்சரியப்பட்டு போக போறீங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம RAHEEM TV YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான பல பயனுள்ள வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் நீங்க யாரும் உங்க கடை பேர் என்னன்றதை சொல்லுங்க.
இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா நம்ம கடை பேர் Smart Furniture. நம்ம கடை வந்து தாம்பரத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவலில் Mannivaakkam த்தில் இருக்குது, முடிச்ச ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்குது. நமக்கு இன்னொரு பிரான்ச் வந்து படப்பையில் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத விலையில ஒரு சூப்பரான 3 காம்போ ஆஃபர் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே,
இப்போ அந்த காம்போ ஆஃபர் என்ன டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
அதை பத்தி
இப்போ வந்து நம்ம முதல் காம்போ பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 186 ஐட்டம் வரும். 186 ஐட்டம் வந்து 45,000 ரூபாய். இந்த கல்யாண சீர்வரிசை காம்போவில் இது முதல் ஆஃபர். இது 186 ஐட்டம் வந்து 45,000 ரூபாய். இதில் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெரிய குத்து விளக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு, பூஜை மனை, பூஜை தட்டு, பூஜை மணி, அந்த வத்தி ஸ்டாண்ட் எல்லாமே பூஜை செட்டு ஃபுல் செட் இருக்கும். அது இல்லாமல் பித்தளையில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ சைஸில் பெரிய அண்டா, அதுக்கு அண்டா மூடி, பக்கெட்டு, தவளை, சர்வ சட்டி, போனி சட்டி எல்லாமே இருக்கும். அந்த பூஜைக்கு தேவையானது மட்டும் இல்லாமல் மற்ற பித்தளையில் சீர்வரிசைக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாம் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எவர் சில்வரில் ஒரு ஃபுல் செட் இருக்கும். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அண்டா, அன்னக்கூடை, தவளை, தேக்ஷா, ட்ரம்மு, இட்லி பானை எல்லாமே இருக்கும். தட்டு, டம்ளரு, ஒரு சின்ன ஸ்பூனு, ஒரு சின்ன ஐட்டம் கூட அதில் வந்து மிஸ் ஆகாது. பார்த்தீங்க காஃபி ஃபில்ட்ரு, பன்னீர் சொம்பு எல்லாமே இருக்குது பாருங்கள். குழம்பு பாத்திரம், கரண்டி வகைகளில் வீட்டுக்கு தேவையான மொத்த ஐட்டமும் இருக்கும். சின்ன டம்ளர்லேருந்து ஒரு சின்ன பொருள் கூட இதை வந்து விடுபடாது. இந்த ஃபுல் செட் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டரில் வீடியம் கிரைண்டர் ஒன்று, அப்புறம் ஒரு premier mixie, premier iron box, ஒரு butterfly gas stove, 5 litre cooker. Cooker வந்து பட்டர்ஃப்ளை எடுத்துக்கலாம், ப்ரீமியம் எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம். 3 கம்பெனி இருக்குது, வீடியம் இருக்குது. ஹாட் பாக்ஸ், இப்படி இந்த ஃபுல் செட்டு வந்து 45,000 ரூபாய். இதில் இந்த ஒரு செட் எடுக்கிறவங்களுக்கு கூட நம்ம வந்து டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தரோம். இந்த ஒரு செட் எடுக்கிறவங்களுக்கு கூட. இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் காம்போ ஆஃபர். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது காம்போ ஆஃபர் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஹைலைட்டாக பண்ணிட்டு இருக்கிறோம், ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். இது வந்து மொத்தம் 225 ஐட்டம் வந்து 65,000 ரூபாய்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மொத்த செட்டு இருக்கும். இதில் வந்து அதே மாதிரி தான் பூஜை செட்டு, நல்ல பெரிய சைஸில் குத்து விளக்கு 2, காமாட்சி விளக்கு, பிள்ளையார் மனை, பூஜை தட்டு, அப்புறம் 2 சின்ன குத்து விளக்கு, வத்தி ஸ்டாண்டு, குங்குமச்சிமிழ் எல்லாமே இருக்கும். ஆரத்தி எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், பித்தளையில் சீர்வரிசையில் அந்த 5 கிலோ சைஸில் அண்டா, பக்கெட்டு, தவளை, தேக்ஷா, போனி சட்டி, சர்வ சட்டி, தவளை சொம்பு எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் எவர் சில்வர் ஐட்டத்தில் பாருங்கள், ஒரு வீட்டுக்கு தேவையான ஃபுல் செட் போதுமான அளவுக்கு, அதாவது அடுத்த 5 வருஷத்துக்கு எந்த ஜாமானுமே வாங்க வேண்டியதில்லை. எல்லாமே நாங்கள் பார்த்து பார்த்து எல்லா ஜாமானும் எடுத்து வச்சிருக்கிறோம். உங்களுக்கு பாத்திர வகையில் இல்லாத ஐட்டமே இருக்காது. அதேமாதிரி கரண்டி, ஸ்பூனு, தட்டு, கறித்தட்டு, பிளேட்டு எல்லாமே இருக்குது பாருங்கள். அருவாமனையிலேருந்து எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹோம் அப்ளைன்ஸ் ஐட்டம் பாருங்கள். அதாவது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டர் பட்டர்ஃப்ளை கிரைண்டர் 1, அப்புறம் ப்ரீமியர் மிக்சி 1, குக்கர் 2 குக்கர் 5 லிட்டர் 1, 3 litre 1, ஒரு எமர்ஷன் ஹீட்ரு, ஆப்பச்சட்டி, hot box, fan, iron box, immersion heater எல்லாமே வந்துடும். இதில் இந்த ஃபுல் செட்டு வந்து 225 ஐட்டம் வந்து 65,000 ரூபாய். இந்த ஒரு செட் எடுக்கிறவங்களுக்கு கூட நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி, ஃப்ரீ டெலிவரி தரோம். இது வந்து இப்போ இந்த கல்யாண சீர்வரிசைக்கு வந்து பாத்திரத்தில் உங்களுக்கு 2 ஆஃபர் சொல்லியிருக்கிறோம். ஒன்று வந்து 45,000, ஒன்று 65,000. இந்த ரெண்டு பார்த்துட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது காம்போ ஆஃபர் பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா furniture ப்ளஸ் ஹோம் அப்ளைஸ் ரெண்டு சேர்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1,30,000 ரூபா வரும். இந்த ஐட்டம் வந்து ஒரு 1,30,000 வரக்கூடிய ஐட்டத்தை வந்து நம்ம 89,000 தரோம். அது இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் தனியாக ஒரு 10,000 உங்களுக்கு ஒரு கிஃப்டாக கிடைக்கிற மாதிரி ஒரு ஆஃபர் தரோம். இது வந்து இப்போ இந்த ஏப்ரல் 1லேருந்து மே மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா 89,000க்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5க்கு 6.25 சைஸில் ஒரு மரக்கட்டில், ஃபுல் மரக்கட்டில், தேக்கு மரக்கட்டில், 10 வருஷம் கேரண்டியோட வருது. இது வந்து பார் சைஸில் 5க்கு 2 பண்ணி தந்துடுறோம். இது எல்லாமே சாலிட் வுட்டு, எல்லாத்துக்கும் உங்களுக்கு 10 வருஷம் கேரண்டி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாதிரி இது வந்து அகலம் ஜாஸ்தி 6 அடி உயரம் இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபுல் செல்ஃப் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லாக உள்ள திங்ஸ் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாட்டம் ஸ்டோரேஜ் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வித் குஷனோட இருக்கும். அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லாக வச்சுக்கலாம். அது இல்லாமல் ஒரு டிராயர் வந்துடும். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டும் இல்லாமல் ஒரு 6 அடி உயரத்தில் ஒரு ஸ்டீல் பீரோ. இது வந்து வுட் ஃபினிஷ். இது டோர்லாம் நல்லா ஹெவியாக இருக்கும். இதில் டோர்லாம் நல்லா ஹெவியாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக things, off drawer, off locker, shelf, hanger எல்லா மாடலையும் கிடைக்கும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கலர்ஸ் இருக்குது. எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 185 லிட்டர் வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் 10 வருஷம் கேரண்டியோட கொடுத்துட்றோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அன்பிரேக்கபிள் தான். இது கிளாஸ் எல்லாமே அன்பிரேக்கபிள், மோட்டர் இல்லாத 10 வருஷம் வாரண்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 32 inch TCL Android model TV. இது வந்து ஃபுல் ஹெச்டி. இது ஃபுல் ஹெச்டி மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத், நெட்ஃப்ளிக்ஸ், யூடியூப் எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். 2 வருஷம் கேரண்டியோட கொடுத்துறோம் TCL TV ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு washing machine, 6.5 kg washing machine. Washing மிஷினில் 3 ஆப்ஷன் இருக்குது. வோல்டாஸ் எடுத்துக்கலாம், வேர்ல்பூல் எடுத்துக்கலாம், TCL எடுத்துக்கலாம். ஒரு வாஷிங் மிஷின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் செட்டு சோஃபா செட்டு, 5 பேர் உட்கார்ற மாதிரி. இதில் வந்து குஷன் டைப்பில் வந்து உங்களுக்கு 5 பேர் உட்கார்ற மாதிரி இருக்கும். இதே மரத்தில் பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் நிறைய இருக்குது. அதில் வந்து ஒரு 3 பேர் உட்கார்ற மாதிரி 3 சீட், அதுக்கு குஷன் போட்டு கொடுத்துருவோம். அது இல்லாமல் ஒரு டீபாய், 4 சேர்.
இது இல்லாமல் வழக்கமாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுக்கு ஃபோம் பெட்டு கொடுப்போம். ஃபோம் பெட் வந்து 6500 பெட்டு ஃபோம் பெட் கொடுப்போம். இந்த தடவை என்ன பண்ணுறோம், இந்த 10,000 எக்ஸ்ட்ரா கிஃப்ட்னு சொன்னோம் இல்லையா, இது என்னன்னா உங்களுக்கு ஒரு 16,000 மதிப்பில் ஸ்ப்ரிங் பெட் கொடுத்துட்றோம். 6 இன்ச்சு திக்னஸில். இது வந்து 5 வருஷம் கேரண்டியோட வந்துடும். திக்னஸ் பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து 6 இன்ச்சு திக்னஸில் ஸ்ப்ரிங் பெட். இந்த பெட்டு மட்டுமே 16,000 ரூபாய். இப்போ நம்ம கொடுத்துருக்கிற காம்போ ஆஃபர் மொத்தமே 89,000 தான். வழக்கமாக வந்து இது வந்து ஃபோம் பெட் வரும். இந்த தடவை வந்து இந்த ஏப்ரல் 1லேருந்து மே 31 வரைக்கும் 16,000 மதிப்பில் ஸ்ப்ரிங் பெட் வித் 2 பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட், பில்லோ கவரோட கொடுத்துட்றோம். இந்த ஆஃபரை இதை எடுத்துட்டு இது கூட அந்த பாத்திரத்தில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 45,000 ஒன்று சொல்லியிருக்கிறோம், 65,000 ஒன்று சொல்லியிருக்கிறோம். இதில் அந்த 45,000 எடுத்தீங்கன்னா 45 + 89 1,34,000 ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன பொருள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 186 ஐட்டம் எவர் சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரம், பித்தளையில் பூஜை ஜாமா, mixie, grinder, cooker, gas stove, iron box full set இல்லாமல் ஒரு 5 காரைகால் சைஸில் தேக்கு மரக்கட்டில், 6 இன்ச்சு திக்னஸில் ஸ்ப்ரிங் பெட்டு 5 வருஷம் கேரண்டியோட, அப்புறம் 6 அடி உயரத்தில் ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், 6 அடி உயரத்தில் ஒரு ஸ்டீல் பீரோ, ஒரு 185 லிட்டர் வோல்டாஸ் ஃப்ரிட்ஜு, ஒரு 32 இன்ச்சு TCL Android TV, ஒரு 6.5 kg washing machine, 4 plastic chair, 5 பேர் உட்கார மாதிரி குஷன் சோஃபா, ஒரு டீபாய். இந்த மொத்த செட்டு 89,000, பாத்திரம் 45,000 சேர்த்து 134. இது நம்ம இந்த கல்யாணத்துக்கு கொடுக்கக்கூடிய ஆஃபர். இது இதை எடுத்து பயன்பெறுங்க. இது வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி, ஃப்ரீ டெலிவரி தரோம். மெட்ராஸ் மட்டும் இல்லை, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மட்டும் இல்லாமல் எந்த பகுதியிலேருந்து எடுத்தாலும் டெலிவரி ஃப்ரீ டெலிவரியாக தரோம்.
சில பேர் யோசிப்பாங்க, கல்யாணத்துக்குன்றப்ப அவங்க ஒரு அமௌண்ட் வச்சிருப்பாங்க, இருந்தாலுமே என்கிட்ட அது கூட இல்லை, இது வாங்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்றாங்கன்னா அவங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்லாம் இருக்கா?
ஆமாம் ஆமாம். இப்போ இஎம்ஐ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கடை சென்னையில் இருக்கிறனால சென்னை, செங்கல்பட்டு இந்த 2 டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம இஎம்ஐ போட்டு தரலாம். பஜாஜ் இருக்குது, ஐடிஎஃப்சி இருக்குது.
ஓ ஓகே ஓகே.
அதர் டிஸ்ட்ரிக் வந்து நம்ம இஎம்ஐ பண்ண முடியாது. அதனால நம்ம அது கேஷ் அண்ட் கேரி தான்.
ம் ஆ
பட் டெலிவரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி எல்லா இடத்துலையும் தரலாம். மெட்ராஸ் பக்கம் வந்தால் ரொம்ப ஈஸி. பட் தமிழ்நாடு ஃபுல்லாக டோட்டல் சரௌண்டிங்ஸ் எல்லா இடமே டெலிவரி ஃப்ரீ டெலிவரி தான்.
ம்
இப்போ நம்ம இந்த 3 காம்போ ஆஃபர் பார்த்துருக்கோம் இல்லையா, இந்த 3 காம்போ ஆஃபரில் ஏதாவது ஒன்று எடுத்தால் கூட நம்ம டெலிவரி ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரோம்.
ஓகே. ஆமாம் ஆமாம். ஓகே சார், இப்போது தூரத்துலேருந்து பார்க்குறாங்க, அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறாங்கன்றப்போ எப்படி ஆர்டர் பண்ணுறது?
ஆமாம் ஆமாம். இப்போ ஒன்றும் இல்லை, அவங்க நம்ம ஃபோன் பண்ணோடனே நம்மகிட்ட அந்த இருக்கக்கூடிய அந்த ஃபேம்லெட்லாம் அவங்களுக்கு அனுப்பிச்சிடுறோம்.
ஓகே.
ஒவ்வொரு ஆஃபரில் என்னென்ன பொருள் வரும் தெளிவாக அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டு நேரில் வர முடியாத பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வீடியோ காலில் எல்லாம் காமிச்சிடுறோம்.
ம் ம்
காமிச்சு அவங்க ஓகே பண்ண அப்புறம் ஒரு தனி வண்டியில் தான் புக் பண்ணி அனுப்புகிறோம். அவங்க டேரெக்டாக கேட்கும்போது வீட்டுக்குன்னா வீட்டுக்கு கொடுக்குறோம், இல்லை மண்டபத்துக்கு வேணா மண்டபத்துக்கு கொடுக்குறோம்.
ஓகே. இதுவும் பண்ணி தந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், மண்டபத்துக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம போட்டிருக்கிற ஆஃபர் வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் காம்போ 3வது காம்போ பார்த்தீங்கல்ல, இந்த 89,000 காம்போ ஆஃபர் வந்து யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில், தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத ரேட்டில் கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம். ம்
அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 6.25 சைஸில் ஒரு தேக்கு மர கட்டில், ஸ்ப்ரிங் பெட் தரோம். 6 இன்ச் திக்னஸில் ஒரு ஸ்ப்ரிங் பெட்டு, ஒரு 6 அடி பீரோ, ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், அது இல்லாமல் ஒரு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் 185 லிட்டரு, ஒரு TCL 32 inch Android TV, ஒரு semi automatic washing machine ஒன்று கொடுக்குறோம்.
ம்
அது இல்லாமல் ஃபுல் செட் சோஃபா செட்டு 5 பேர் உட்கார மாதிரி அது ஒன்று, 4 சேர் டீப்பா.
ம்.
இந்த செட்டு வந்து யாருமே கொடுக்க முடியாது, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் நாங்கள் நேரில் வந்து பார்க்க தான் சொல்கிறோம். நேரில் வந்து பார்த்தா நல்லா திருப்தியாக இருக்கும். வர முடியாத பட்சத்தில் அவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.